அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி ஓம் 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 சரவண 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 ஜோதியே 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 நமோ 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 நம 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 ஜோதியே நமோ நம

ஓம் ஓம் பரமானந்த பரமானந்த சதாசிவ சதாசிவ ஆறுமுக ஆறுமுக அரங்கமகா அரங்கமகா திருவடிஞானம் சிமாக்குவிக்கும் திருவடிஞானம் சிவலோகம் சேர்க்கும் திருவடிஞானம் சிறைமலை தென் திருவடிஞானி முக்கியே ஓம் சுப்பிரமணியர் திருவடிகள் போற்றி ஓம் அகத்தியர் திருவடிகள் போற்றி ஓம் அகப்பை சித்தர் திருவடி ஓம் அஸ்வினி தேவர் திருவடிகள் போற்றி ஓம் மத்திரி மகரிஷி திருவடிகள் போற்றி ஓம் திருவடிகள் போற்றி ஓம் அம்பிகானந்தர் திருவடிகள் போற்றி ஓம் அருணகிரிநாதர் திருவடிகள் போற்றி ஓம் அருளந்தி சிவாச்சாரியார் திருவடிகள் போற்றி ஓம் அல்லமா பிரபு திருவடிகள் போற்றி ஓம் அழுக சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் இடைக்காடர் திருவடிகள் போற்றி ஓம் ராமலிங்க சுவாமிகள் திருவடிகள் போற்றி ஓம் ராமதேவர் திருவடிகள் போற்றி ஓம் ராமானந்தர் திருவடிகள் போற்றி ஓம் மாபதி சிவாச்சாரியார் திருவடிகள் போற்றி ஓம் அபயார் திருவடிகள் கஞ்சமலை சித்தர் திருவடிகள் போற்றில சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் கண்ணானந்தர் திருவடிகள் போற்றி ஓம் கண்ணிச்சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் கணநாதர் திருவடிகள் போற்றி ஓம் கணபதிதாசர் திருவடிகள் போற்றி ஓம் கதம்ப மகர்ஷி திருவடிகள் போற்றி ஓம் கபிலர் திருவடிகள் போற்றி ஓம் கமலமுனிவர் திருவடிகள் போற்றி ஓம் கரூர் தேவர் திருவடிகள் போற்றி ஓம் கல்லூரி சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் கலைக்கோட்டு முனிவர் திருவடிகள் போற்றி ஓம் கௌவால சித்தர் திருப்படிகள் போற்றி ஓம் கணராமர் திருவடிகள் போற்றி ஓம் காகபூஜண்டர் திருவடிகள் போற்றி ஓம் காசிபர் திருவடிகள் போற்றி ஓம் காளாங்கிநாதர் திருவடிகள் போற்றி ஓம் குகை நமச்சிவாயர் திருவடிகள் போற்றி ஓம் குதம்பை சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் குமரகுருவரர் திருவடிகள் போற்றி ஓம் மூர்த்தி திருவடிகள் போற்றி ஓம் குருராஜர் திருவடிகள் போற்றி ஓம் குறும்பை சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் கூர்மானந்தர் திருவடிகள் போற்றி ஓம் கொங்கணேஸ்வரர் திருவடிகள் போற்றி ஓம் கோரக்கர் திருவடிகள் போற்றி ஓம் கௌசிகர் திருவடிகள் போற்றி ஓம் கௌதமர் திருவடிகள் போற்றி ஓம் சங்கமுனி சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் சங்கர மகரிஷி திருவடிகள் போற்றி ஓம் சங்கிலி சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் சச்சிதானந்தர் திருவடிகள் போற்றி ஓம் சட்டநாதர் திருவடிகள் போற்றி ஓம் சண்டிகேசர் திருவடிகள் போற்றி ஓம் சத்யானந்தர் திருவடிகள் போற்றி ஓம் சிவயோகமா முனிவர் திருவடிகள் போற்றி ஓம் சிவபாக்கியர் திருவடிகள் போற்றி ஓம் சிவானந்தர் திருவடிகள் போற்றி ஓம் சுகபிரம்மர் திருவடிகள் போற்றி ஓம் சுந்தரானந்தர் திருவடிகள் போற்றி ஓம் சுந்தரமூர்த்தி திருவடிகள் போற்றி ஓம் சூதமுனிவர் திருவடிகள் போற்றி ஓம் சூரியானந்தர் திருவடிகள் போற்றி ஓம் சூளமுனிவர் திருவடிகள் போற்றி ஓம் சேது முனிவர் திருவடிகள் போற்றி ஓம் சுருபானந்தர் திருவடிகள் போற்றி ஓம் ஜம்பு மகரிஷி திருவடிகள் போற்றி ஓம் ஜமதக்னி திருவடிகள் போற்றி ஓம் ஜனகர் திருவடிகள் போற்றி ஓம் ஜனந்தனர் திருவடிகள் போற்றி ஓம் ஜனாதனர் திருவடிகள் போற்றி ஓம் ஜனகுமாரர் திருவடிகள் போற்றி ஓம் ஜெகநாதர் திருவடிகள் போற்றி ஓம் ஜெயமுனிவர் திருவடிகள் போற்றி ஓம் ஞானச்சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் தமரானந்தர் திருவடிகள் போற்றி ஓம் தன்வந்திரி திருவடிகள் போற்றி ஓம் சுவாமிகள் திருவடிகள் போற்றி ஓம் தானந்தர் திருவடிகள் ஓம் திரிகோண சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் திருநான சம்பந்தர் திருவடிகள் போற்றி ஓம் திருநாவுக்கரசர் திருவடிகள் போற்றி ஓம் தேவர் திருவடிகள் போற்றி ஓம் திருமூல தேவர் திருவடிகள் போற்றி ஓம் திருவள்ளுவர் திருவடிகள் போற்றி ஓம் துர்வாச முனிவர் திருவடிகள் போற்றி ஓம் தேரையர் திருவடிகள் போற்றி ஓம் நந்தனார் திருவடிகள் போற்றி ஓம் நந்தீஸ்வரர் திருவடிகள் போற்றி ஓம் நாதாந்த சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் நாரதர் திருவடிகள் போற்றி ஓம் நொண்டி சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் பட்டினத்தார் திருவடிகள் போற்றி ஓம் ியார் திருவடிகள் போற்றி ஓம் பதஞ்சலியார் திருவடிகள் போற்றி ஓம் பரத்வாசர் திருவடிகள் போற்றி ஓம் பரமானந்தர் திருவடிகள் போற்றி ஓம் பராசரிஷி திருவடிகள் போற்றி ஓம் பாம்பாட்டி சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் பெங்கள முனிவர் திருவடிகள் போற்றி ஓம் பிடிநாயகி சார் திருவடிகள் போற்றி ஓம் பெருகு மகர்ஷி திருவடிகள் போற்றி ஓம் பிரம்ம முனிவர் திருவடிகள் போற்றி ஓம் பீர் முகமது திருவடிகள் போற்றி ஓம் புண்ணா தீசர் திருவடிகள் போற்றி ஓம் புலத்தீசர் திருப்படிகள் போற்றி ஓம் புலிப்பானி சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் பூனை கண்ணார் திருவடிகள் போற்றி ஓம் மகாரஷி திருவடிகள் போற்றி ஓம் மச்சமுனிவர் திருவடிகள் போற்றி ஓம் மஸ்தான் திருவடிகள் ஓம் மயூரேசர் திருவடிகள் போற்றி ஓம் மாணிக்கவாசகர் திருவடிகள் போற்றி ஓம் மார்கண்டேயர் திருவடிகள் போற்றி ஓம் மாலாங்கன் திருப்படிகள் போற்றி ஓம் மிருகண்ட ரிஷி திருப்படிகள் போற்றி ஓம் முத்தானந்தர் திருப்படிகள் போற்றி ஓம் மெய்கண்ட தேவர் திருப்படிகள் போற்றி ஓம் மௌனச்சித்தர் திருப்படிகள் போற்றி ஓம் யாகோபு திருப்படிகள் போற்றி ஓம் யூகி முனிவர் திருவடிகள் போற்றி ஓம் யோக சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் யோகானந்தர் திருவடிகள் போற்றி ஓம் ரோமரிஷி திருவடிகள் போற்றி ஓம் வசிஷ்ட மகரிஷி திருவடிகள் போற்றி ஓம் வரதரிஷி திருவடிகள் போற்றி ஓம் வரஅரிசி திருவடிகள் போற்றி ஓம் பராகிங்கி திருவடிகள் போற்றி ஓம் வால்மீகி திருவடிகள் போற்றி ஓம் விஸ்வாமுத்திரர் திருவடிகள் போற்றி ஓம் வியாக்கரமர் திருவடிகள் போற்றி ஓம் வியாசமுனிவர் திருவடிகள் போற்றி ஓம் விளையாட்டு சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் வேதாந்த சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் எண்ணிலா கோடி சித்தரிசை திருவடிகள் போற்றி போற்றி காப்பான கரூரார் கொங்கணரும் பிரம்மச்சித்த முக்கியமாய் மச்சமுனி தேவ கோபான கோரக்கர் பதஞ்சலியான் கூர்மையுள்ள இடைக்காடா சண்டிகேசான மாதத்திற்கு ஆனியான வாசமுனி கமலமுனி காப்புதானே ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாயன்ம ஓம் ஆறுமுக அரங்கமகா சர் குருவே நம ஓம் ஆறுமுக அரங்கமகா ஜோதியே நம அன்பர்கள் அனைவரும் தங்களுடைய வேண்டுதல்களை ஆசான் திருவடியில் மானசீகமாக வேண்டிக்கொள்ளுமாறு அன்புடன் வேண்டிவிடும் ஓ மகத்தி சாயனம அன்பர்களின் வேண்டுதல் அனைத்தும் நிறைவேற ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம் அன்பர்களின் கவனத்திற்கு ஆணி மாத பௌர்ணமி பூஜையை முன்னிட்டு முதல் நாள் ஒன்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி மாலை ஐந்து நாற்பத்தி ஐந்து மணிக்கு அருட்பெரும் ஜோதி வழிபாடும் மாலை ஐந்து ஐம்பத்தி அஞ்சு மணிக்கு ஜீவ மகா சமாதி வழிபாடும் மாலை ஆறு பதினஞ்சுக்கு திரு ஜீவா அவர்களின் சித்தர் பாடல்கள் இன்னசியும் திரு கோப்பா நலசிவம் அவர்களின் ஆன்மீக இசை பேரையும் நடைபெறும் மறுநாள் பத்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வியாழன் பௌர்ணமி பூஜை காலை ஒன்பது நாற்பத்தஞ்சு மணிக்கு அருட்பெருஞ்சோதி வழிபாடும் காலை ஒன்பது ஐம்பது மணிக்கு ஜீவ மகா சமாதி வழிபாடும் காலை பத்து மணிக்கு திரு பாடகர் ஜீவா அவர்களின் சித்தர் பாடல் இன்னிசையும் சித்தர்கள் போற்றி தொகுப்பு வழிபாடும் அன்பர்களின் அனுபவ உரையும் நடைபெறும் அனைவரும் இரு நிகழ்வுகளில் கலந்து கொண்டு மகான் அரங்கரின் நல்லாசியும் மகான் முருகப்பெருமானின் நல்லாசியும் பெற அன்புடன் வேண்டுகிறோம் வாழ்கவே வாழ்க என் திருவடி வாழ்கவே வாழ்க மல மறுத்தான் பதம் வாழ்கவே வாழ்க மெஞ்ஞான தவன்தால் வாழ்கவே வாழ்க மலமிலான் பாதமே சிவாய ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க சிவாய ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க குருவே சரணம் குருவே துணை சத்தியமே அகத்தியம் அகத்தியமே ஜெயம்

Yes,